கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 17 ஆண்டுகளுக்கு முன்பு தற்பொழுது நகர செயலாளராக இருக்கக்கூடிய SK நவாப் அவர்களால் அண்ணா சிலையானது நிறுவப்பட்டது. இந்த நிலையில் 17 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த அண்ணா சிலையானது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அண்ணா சிலையை வர்ணம் தீட்டி புதியதாக அதை சுற்றி ஒரு பூங்கா போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த அண்ணா சிலையை தற்பொழுது அமைச்சர் KN Nehru, அதாவது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் அந்த அண்ணா சிலையை திறந்து வைக்கிறார்கள். SK நவாப் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் 2 அமைச்சர்கள் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்ட அந்த அண்ணா சிலையை திறந்து வைக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளையும் வழங்க இருக்கிறார்கள். இதையடுத்து இந்த அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்டிருக்க மேடையில் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு திட்ட பணிகளை அமைச்சர் KN Nehru துவங்கி வைக்கிறார். அதாவது 49.86 கோடி மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகளை அமைச்சர் துவங்கி வைக்கிறார். கிருஷ்ணகிரி நகராட்சி சந்தைப்பேட்டையில் 1,10,00,000 மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தினசரி காய்கறி அங்காடியை அமைச்சர் திறந்து வைக்கிறார். அதேபோல் 95 லட்சம் மதிப்பில் நாகோஜனள்ளி பேரூராட்சி புதிய அலுவலக கட்டிட பணி மற்றும் 2,98,00,000 மதிப்பில் குடிநீர் மேம்பாட்டு பணிகளையும் துவங்கி வைக்கிறார். அதேபோல் 79 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய கூடுதல் வகுப்பறை மற்றும் 22 லட்சம் மதிப்பில் நூலக கட்டிடத்தையும் அமைச்சர் இந்த அண்ணா சிலை அருகில் இருந்து திறந்து வைக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான திமுகவினர் பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக அண்ணா சிலையை திறந்து வைத்த பின்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு தற்போது அண்ணா சிலை அருகே பிரம்மாண்ட கேக் ஆனது வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த கேக் வெட்டப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்குகிறார். அந்த காட்சிகளை எல்லாம் நாம் தற்பொழுது நேரடியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் அவர்கள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து அண்ணா சிலையை திறந்து வைத்து பின்பு கேக் வெட்டக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மாவட்டத்தில் தொடர்ந்து இன்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள அமைச்சர் இதனைத் தொடர்ந்து ஓசூரில் சுமார் 500 கோடி மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்ட பணிகளையும் துவங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில நகர செயலாளர் நவாப் மற்றும் நகரமன்ற தலைவர் பரிதா ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்தும் செய்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
கிருஷ்ணகிரியில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பிக்கப்பட்ட அண்ணா சிலையை திறந்து வைத்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் KN Nehru வழங்கினார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகசந்தர்.